Bigg Boss இன்றைய எபிசோடோட மூணாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் ஆரவ் வந்து நல்லா கமல் சார்கிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. இந்த காதல் விஷயத்தில் உங்கள் மனசில் என்ன ஓடுது அப்படின்னு ஆரவ்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஆரவ் வந்து ஆரம்பத்தில் ஓவியா வந்து ஃபன்னாக தான் வந்து காதலை ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சாப்புல. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து ஓவியா மன அழுத்தத்தோட வெளியில் போனாங்களே, அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு உங்களுக்கு ஃபீல் ஆகலையா அப்படின்னு ஆரவ்கிட்ட வந்து கேட்குறாரு. அதுக்கு ஆரவ் வந்து அவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அப்செட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சாப்புல. அதுக்கு உடனே கமல் சார் வந்து அப்படி இருக்கிறவங்கள்ட்ட உங்கள் காதல் விளையாட்டை நீங்கள் காட்டாமலே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்டுட்டு, நான் கொடுத்ததை திருப்பி கொடு அப்படின்னு வந்து ஓவியா சொன்னாங்களே, நீ திருப்பி கொடுத்தியா அப்படின்னு வந்து கமல் சார் வந்து ஆரவ்கிட்ட கேட்குறாரு. அப்போ ஆரவை பார்த்தீங்கன்னா எலி பொறியில மாட்டிக்கிட்ட எலி மாதிரி சும்மா திரு திருன்னு வந்து மூச்சிட்டு உட்காந்துருக்காப்புல. இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக ஒன்று தெரிய வருது. ஆரவ் வந்து சமாளிக்கிறதுக்காக ஏதாவது பொய் சொல்ல நினைச்சாப்புலன்னா கண்டிப்பாக கமல் வந்து ஏதாவது ஒரு குறும்படத்தை போட்டு ஆரவ் வந்து ஆஃப் பண்ணுவார் இன்னைக்கு. அதனால் இன்றைய எபிசோடில் குறும்படம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.